பிதா நமக்கு தந்த ஈவுகள் ஒன்பது விதமான ஊழிய வரங்களை தரும் இயேசுவானவர், ஒன்பது விதமான ஆவியின் வரங்களை தரும் ஆவியானவர். இருவருமே சாதாரணமான மனிதர்களை அசாதாரணமான ஊழியர்களாக்கி அவர்களை ஆட்கொண்டு வரும் எழுப்புதலில் வல்லமையாய் பயன்படுத்தப் போகிறார்கள். ஊழியனின் பின்புலத்தில் செயல்படுவது இருவருமே தான். ஆனால் இயேசுவானவர் ஊழிய அழைப்பை தந்து நடத்துவார். ஆவியானவர் அழைப்பை நிறைவேற்ற உதவும் உபகரணங்களாம் ஆவியின் வரங்களை தந்து நடத்துகிறார். இவை இவைகளை எல்லாம் எல்லாருக்குள்ளும் நடத்துகிறவர் தேவனே. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு நான்கு முதல் ஆறு வசனங்கள்.